திண்டுக்கல் மாவட்டம் குட்டியப்பட்டி பிரிவிலிருந்து வருகை தந்திருக்கின்ற மகளிர் அணி உறவுகளை வருக வருக என வரவேற்கிறோம். சித்ரா, எப்ப வந்துட்டாங்களா? அவங்க வந்துட்டாங்களா? சரி, ரைட். இந்த கூட்டத்திற்கு கொஞ்ச நேரம் சுதா அப்புறம் கூட எழுதிக்கிறோம்ப்பா. ஆரம்ப டைம்ல லேட் ஆயிடுச்சு. மகளிர் அணி மாநாடு போட்டதுனால என்னமோ மகளிர் மட்டும் வந்திருக்காங்க, ஜென்ஸ் கம்மியாக இருக்காங்க. மகளிர் மாநாடுல எல்லாரும் வரலாம், இதெல்லாம் தெரியணும். இன்னும் வர்றாங்க, நான் பேசியே தவிச்சு போறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை ஆற்றுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சுதா தேவி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இல்ல அவங்க வரல, அடுத்து
உட்கார வைக்கிறவங்க யார் இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு உட்கார வைக்கணும்.
அதான் இப்போ முதல் வரவேற்பு சொல்லிக்கிறோம்பா.
அப்படி உட்கார வைக்கிறது வரவேற்பு
யார் வரல வரல இல்லை லேட்டாமல இல்லை அவங்க வர சொல்லுவாங்க.
அதான் இருக்காங்க, யாரும் நிற்கிற மாதிரி தெரியல.
இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கின்ற கோடாங்கி ஒச்சாண்டம்மன் கோயில் பூசாரி செல்லத்தூர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அதே போல கோடாங்கி குணசேகரன் அவர்கள் மேடைக்கு அழைக்கிறோம். தேசியமும் தெய்வீகமும் என் இரு கண்கள் என்ற தேவருடைய மொழிக்கேற்ப இங்கே அரசியல் பிரமுகர்களும் வர்றாங்க, அதே போல ஆன்மீக பிரமுகர் வரணுருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சிறப்பு அழைப்பாளர் இருக்கோம். அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து சொல்ற நேரம்லாம் சரியான வேலையை கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு கேவலப்பட்டு கொத்து கொடுமையாக்கி தொடர்ந்து என்னுடைய தொல்லைகளுக்கு ஆளாக்கி தொடர்ந்து சிறப்பாக வேலை செஞ்சிருக்கின்ற மதுரை நகர் மாவட்ட பொறுப்பாளர் நல்ல பெருமாள் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். உள்ள வாங்கப்பா. அடுத்த கட்டமா தேனி மாவட்டத்திலிருந்து தேனி மாவட்டத்திலிருந்து இன்னைக்கு இதே வரைக்கும் கூட்டம்னு சொன்னா எப்படியாவது ஒரு பத்து பேரை பிடிச்சி இழுத்து தர தரன்னு இழுத்து கூட கொண்டு வர சுதா அவங்கள மேடைக்கு அழைக்கிறோம். வாங்க, சின்ன பின்னத்தம்பட்டி சுதா. நம்ம இங்க இருக்க பக்கத்து ஊர்ல இருந்து வர முடியல, நாகப்பட்டினத்திலிருந்து நடக்கிற எல்லா கூட்டத்துக்கு ஒரு நாளைக்கு முதல் நாளே வந்து இங்க இருக்க சொந்த பந்தத்தை ரெண்டு பேரும் கையோட பிடிச்சு கொண்டு வந்திருக்கின்ற நாகை மாவட்ட பொறுப்பாளர் வெண்ணிலா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
சேர் இருக்கு, வாச சேர் எடுத்து போட. அதே போல கட்டாயப்படுத்தி எப்படியாவது இந்த பொது வாழ்க்கைக்கு வரணும், பொது சிந்தனைக்கு வரணும்னு சொல்லி க வலுவந்தமா பொறுப்பாளரை போட்டு எங்களுடைய செயல்பாட்டுக்கு தொடர்ந்து குரல் கொடுக்கறதுக்கு மாதிரி எதனால் சப்போர்ட் பண்ணக்கூடிய தும்மக்குண்டில் இருக்கக்கூடிய சுகன்யா சுகன்யா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வாங்க. இந்த பிள்ளை ஒரு பிஏ கிராஜுவேட்டு, டிகிரி படிச்சிருக்கு. எங்களோட நோக்கம்லாம் என்னன்னா உருவாக்கணும். பேச தெரியும், எழுத தெரியும், அன்பு தெரியும், அரண் தெரியும், வீரம் தெரியும், ஈரம் தெரியும். அத்தனை குணம் கொண்ட நம்ம சமுதாயத்தில் இன்னைக்கு நிறைய விஷயத்தை இழந்து தடமாறி இடமாறி நிலை உழந்து சீரழிஞ்சு கிடக்கான். எந்த ஜாதிக்கும் எதிரான சாதி என் சமூகம் கிடையாது. யாரையும் குறை சொல்லி நிறையடைய வேண்டிய சாதி என் சாதி கிடையாது. அத்தனை பண்பும் கொண்ட மனித வாழ்வியல் மட்டும் கிடையாது, உயிரியல் வாழ்வியல் கொண்ட சமூகம் நம் சமூகம். அதுல தடமாறிட்டோம், இடம் மாறிட்டோம். பொறுப்பு இல்ல, பொறுமை இல்ல, அன்பு இல்ல, அரண் இல்ல. அவளுக்கு போய் நூறு ரூபா கொடுத்தா நேரம் அந்த மண்டபம் நிறைஞ்சிருக்கும். இந்த சமுதாயத்தோட விலை மதிப்பு நூறு ரூபாயா இருக்கு. அந்த காலத்துல மாத்திருக்கோம். நூறு ரூபா கொடுத்தா போனோம்னா அது எவ்வளவு பெரிய அவமான செயல். எத்தனை விஷயங்கள் இன்னும் நாட்டுல எவ்வளவு விஷயங்கள் தெரிய வேண்டியது இருக்கு. தொடர்ந்து போராட்ட குணமே இல்ல. நான் போராட்டம் பண்ணி ரோட்ல உட்கார்ந்தா என்ன சொல்றாங்க? அத்தே இந்த தம்பி எப்படித்தான் ரோட்ல உட்காருது, வெக்கமா இருக்கா, சங்கட்டமா இருக்காதுன்னு சொல்றாங்க. ஒரு லட்ச ரூபாய் செலவழிச்சு ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்துறான். அரை ஒரு ஆட ஆடுறத அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அதை அசிங்கமா? சொந்த உரிமைக்காக உரிமைக்காக போராடுறது அசிங்கமா? நம்ம பகுதியில முதமா கொடுப்பான், அதுல ஒரு வெத்தலை ஒரு அரைமுடி தேங்காய், ஒரு பூவு, ஒரு பழம் கொடுப்பான். நான் பெரிய பங்காளி, ரெண்டாம் பங்காளி கொடுக்கறத எனக்கு கொடுத்த கொடுத்த விட்டுருமா? நம்மளுக்கு எத்தனை உரிமை இழந்திருக்கோம். அதெல்லாம் நம்ம பேசுறதுக்கு, ஆர்கனைஸ் பண்றதுக்கு, ஒருங்கிணைக்கிறதுக்கு இயக்கம், கட்சி, கழகம், சங்கம் இல்ல. அந்த தன்மை மாறிடுச்சு, நீர்த்து போச்சு. அந்த காலகட்டத்தில் நான் ஒரு அமைப்பை வச்சு பல்லு கட்டுறேன், அதுலயும் பல பிரச்சனை இருந்தாலும் நிச்சயமாக கள்ளர் கூட்டமைப்பு எல்லா சமுதாயத்துக்கான ஒரு கூட்டமைப்பா மாறக்கூடிய சூழ்நிலை மாறலாம். அது காலத்தின் நீரோட்டத்தில் தெரியும். அதற்கான ஒரு முயற்சியை தொடர்ந்து பயிற்சி செஞ்சுருக்கேன். நான் இன்னைக்கு தேதி வரைக்கும் இந்த தேதியில் இங்கே மட்டும் கிடையாது, தொடர்ந்து தென் மாவட்டம் மட்டும் கிடையாது, டெல்டா மாவட்டத்தில் இந்த தொடர்ந்து வேலையை பண்ணிக்கிருக்கேன். எனக்கு முதல்ல வந்து இந்த கூட்டம் நடத்த முதல்ல இன்னைக்கு மண்டபத்தில் முத முத வந்த ஆள் யாரு தெரியுங்களா? ஃபர்ஸ்ட் வந்தது மதுரை மாவட்டம் நன்சை புன்சை விவசாய சங்க விவசாயிகள் தான் வந்தாங்க.
எல்லாரும் ஒரு அடையாளம் வச்சிருப்பாங்க, துண்டு போடுவாங்க, தொப்பி போடுவாங்க, ஏதாவது ஒரு அடையாளம் வச்சிருப்பாங்க. நான் ஏன் அந்த பச்சை துண்டை போட்டிருக்கேன்னா, இன்னைக்கு கார் இல்லாம இருக்கலாம், பங்களா இல்லாம இருக்கலாம், செல்போன் இல்லாம இருக்கலாம், சோறு இல்லாம இருக்க முடியாது, விவசாயம் இல்லாம உயிர் வாழ முடியாது. அந்த விவசாயத்தை தலைமையா வச்சிருக்கணும். அந்த விவசாயம் தான் எனக்கு தலை கடமையா இருக்கும் தான் இந்த பச்சை துண்டு உருமாக்கட்ட விவசாய நிலைப்படுத்துறதுக்காகத்தான் நான் கட்டியே தீர்றேன். அந்த விவசாயிகள் இல்லைன்னா உலகம் கிடையாது. அப்படிப்பட்ட இந்த விவசாய கூட்டத்துக்கு முத முத விவசாயிகள் வந்து அவங்களுக்கு ஒரு பாராட்டு நல்லா கொடுக்கலாம். இன்னொரு விஷயம், நம்ம பகுதி மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையுமே வந்து இன்னைக்கு விவசாய நிலங்களை பறிபோய்க்கு இருக்கு. நிறைய விவசாய சூழ்நிலை போயிட்டு இருக்கு. நான் என்ன முழுமையா பேச நினைச்சாங்க, அந்த ஆளு வந்துருக்காங்க, அதுக்காக கொஞ்ச நேரம் பேசுறேன். எல்லாம் பேசுறோம், நிறைய பேசுவாங்க. எங்க இருந்து வந்திருக்காங்க? வாங்கப்பா வாங்கப்பா. பழனி, திண்டுக்கல் மாவட்டம் பழனியிலிருந்து வந்திருக்காங்க. ஒரே மாதிரி சேலை எடுத்து, ஒரே மாதிரி சேலை கட்டி குரூப் வந்திருக்காங்க. பழனி பச்சில நாயக்கம்பட்டி, பச்சில நாயக்கம்பட்டி வாங்கம்மா. பச்சில நாயக்கம்பட்டி, பொருந்தல், பழனி வந்திருக்காங்க. கொஞ்சம் அப்படியே உள்ள வந்துருங்க. வைகை வந்துட்டாங்களா? தேனி மாவட்டம் வைகை அணை, நமக்கு மிகப்பெரிய நீராதாரமா இருக்கக்கூடிய வைகை அணையிலிருந்து வைகை மக்கள் வந்துட்டாங்க. வைகை அணையிலிருந்து வைகை நதி மக்கத்துடைய ராஜனே வந்திருக்காரு. ஒரு சிறந்த பாராட்டு கொடுங்க. இவரை நீங்க யாராவது பார்த்திருக்கீங்களா? இன்னும் கூட்டம் ஆரம்பிக்கல. இவர் யாராவது பார்த்திருக்கீங்களா? மதுரையில வைகை நதியை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய போராளி வைகை ராஜன் தான். இந்த நதியை பாதுகாக்கிறது நம்ம என்னமோ நதியை ஆத்து சித்திர திருவிழா போட்டு பார்க்கிறோம். அந்த நதியை முழு நேரமாகவும் முழு மூச்சாகவும் தொடர்ச்சியாகவும் விடாமுயற்சியாகவும் விஸ்வரூபமான போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது ராஜன் அவர்களுக்கு உண்மையிலே நம்ம அனைத்து கழக கூட்டம் மாநாட்டு சார்பாக மிகப்பெரிய பாராட்டத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல ஒரு நிமிஷம், இன்னொரு விஷயம், இந்த திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய எங்க சிவகாமி எங்க வாங்க. திண்டுக்கல் மாவட்டம் மகளிர் அணி செயலாளர் சிவகாமி பழனியில் இருக்காங்க. அவங்க தான் மாவட்ட செயலாளர், மேடைக்கு வாங்க. அதே போல பழனி ஒன்றிய பொறுப்பாளர் ரஞ்சிதா மேடைக்கு வாங்க. பச்சில நாயக்கம்பட்டி கிளை பொறுப்பாளர் கன்னியம்மா மேடைக்கு வாங்க. வைகை அணை பெரியகுளம் ஒன்றிய பொறுப்பாளர் லட்சுமி மேடை வாங்க. மகேஸ்வரி ஆண்டிப்பட்டி ஒன்றிய மகளிர் பொறுப்பாளர் மேடைக்கு வாங்க. மகளிர் அணி மாநாட்டில் நீங்க தான் நிறைஞ்சிருக்கணும், நாங்களாம் சும்மா பேசுறதே வந்திருக்கோம். மேடைக்கு வாங்க. சேர் எடுத்து போடுங்க, சேர் எடுத்து போட்டுங்க. இருந்தாலும் அவரோட புதல்வர்கள் வந்திருக்காங்க. இன்னைக்கு அவருடைய திருவுருவ படத்தை திறக்க வைக்கிறதுக்கான நிகழ்வு இருக்கு. உண்மையிலே எனக்கு மிகப்பெரிய இழப்பு, மிகப்பெரிய இழப்பு.
ஒவ்வொரு நிகழ்வு பண்ணும்போது சொல்வார், அவர் சொல்வார், தியாகராஜன் தேங்கிறாத ஏங்கிறாத, பொருளாதார பிரச்சனை ஒரு நாள் சரியாயிரும், ஆனா உன்னுடைய போராட்ட குணத்தை ஒருபோது நிறுத்தாத, உனக்கு நல்வழி கிடக்கும், சமூகத்துக்கான நல்ல சிந்தனையோடு செயல்படக்கூடிய உனக்கு நல்ல வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருந்தவர் வைரச்செழியன். உண்மையிலே அவர் மறைவே மிகப்பெரிய இழப்பு, கண்டிப்பா சொல்றேன். ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆரம்பிக்கப்படும் போது அவர் தான் முத முத சொல்றாரு, நல்ல விஷயம் பண்றீங்க, சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி சொன்னாரு. அப்பதான் அவர் நான் இந்த அமைப்போட மாநில பொதுச் செயலாளர் பொறுப்பாளர் போடுறான். அவர் சொல்வாரு, நான் கூட்டத்துக்கு வரலன்னு கவலைப்படாத, உனக்கான வேலை நடக்கும், நான் செய்வேன் அப்படின்னு சொன்னாரு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் நம்மகிட்ட மறந்து போனது ரொம்ப வருத்தம். இருந்தாலும் அவருடைய புதல்வர்கள் வந்திருக்காங்க. நிச்சயமா என்னுடைய ஆசை, தனிப்பட்ட கருத்து, அப்பாவுடைய கொள்கை சிந்தனைக்கு மாறி நீங்களும் இந்த சமுதாயத்துக்கும் பொது வாழ்வுக்கும் உங்களுடைய பங்களிப்பு எங்களுக்கு வேணும் என்று ஒட்டுமொத்த ஒருவர் சார்பாக இந்த நேரத்தில் நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்படியா? ஏன்னா இன்னைக்கு பொது வாழ்க்கைக்கு தான் ஆள் இல்லை, இன்ஜினியர் நிறையா படிக்கிறாங்க, டாக்டர்ஸ் நிறையா ஆயிட்டாங்க, இந்த பொது வாழ்க்கைக்கு வரணும் அப்படின்ற விஷயத்துக்காக அவங்கள திரும்ப கேட்டுக்கிறேன். இப்போ முதல் கட்டமாக வந்து சர்மிளா, தேனி மாவட்ட பொறுப்பாளர் சர்மிளா, அவங்க தான் வரவேற்பு ஆட்டணும். அவங்களுக்காக தான் மட்டும் நேரம் லேட் பண்ணேன், அதனால மேடைக்கு வர அழைக்கிறேன். சர்மிளா மேடைக்கு வாங்க. அதே போல மதுரை நகர் மாவட்டத்தில் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்துக்கிட்டு நான் எப்பப்பெல்லாம் ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணிக்கே இருப்பேன் அவரை. எடுத்துங்க, என்ன சேனா ஆ போட்டுங்க, ம் போட்டுங்க. ஒவ்வொரு நேரம் தொந்தரவு பண்ணி தொந்தரவு பண்ணி அவருக்கு எதவா தொந்தரவு பண்ணி அதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு கேட்டுக்கிருப்பேன். மரியாதைக்குரிய மதுரை நகர் மாவட்ட பொறுப்பாளர் பால் பாண்டி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பால் பாண்டியங்க வாங்க, மேடைக்கு வாங்க. அதே போல இந்த நிகழ்வுக்கு புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கிற முருகேசன், புதுக்கோட்டை மாவட்ட தொண்டைமான் புதுக்கோட்டையிலிருந்து வருகை தந்திருக்கிற முருகேசன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இன்னைக்கு மேடையில ஆள் நிறையா உட்காரணும், அவ்வளோதான், இடம் இல்லை. நம்மகிட்ட நிறைய இடம் இருக்கு, மனசுல இருக்க இடம் இருக்கு, எத்தனை லட்சம் கோடி பேருக்கு இடம் கொடுக்கலாம். ஒரு சிட்டிங் அப்படியே உட்காந்துக்குங்க. நீங்கள் லேட்டு, உங்களுக்காக லேட்டு, வேறு பஸ்ஸு லேட்டு சொல்லக்கூடாது. இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை வரவேற்பு உரையாற்றுவதற்கு தேனி மாவட்ட மகளிரணி பொறுப்பாளர் ஆரம்பிச்சுட்டு அடுத்த கட்டமாக படத்திறப்புலாம் பண்ணிடுவாங்க. வரவேற்பு முடிஞ்சோடனே திறப்பாங்க.